Huge Astrology.in YouTube சேனலில், வெப்சைட்டில் புதிதாக ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்தவர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அதிக பாகை குறைந்த பாகை பெற்ற கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ராசி கட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து 360 டிகிரி இருக்கும். அப்போது ஒருத்தங்க ஜாதகத்தில் கிரகங்கள்லாம் வரிசையாக ராசி கட்டத்தில் வந்து அடைச்சி எழுதி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் முதல்ல பழைய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 360 டிகிரிக்கே எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே ஒரு ஒரு கட்டமும் 30 டிகிரி இருக்கு இல்லையா? அப்போ அந்த 30 டிகிரிக்கு தகுந்த மாதிரி கிரகங்களை எழுதி வச்சுருப்பாங்க. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்குன்னா சுக்கிரன் 20 டிகிரின்னு எழுதி வச்சுருப்பாங்க. இல்லை தனுசில் குரு இருக்குன்னா குரு 5 டிகிரினா 5 டிகிரின்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்குள்ளே மட்டும் 30 டிகிரி இருக்குன்னா அந்த 30 டிகிரிக்குள்ளே அந்த கிரகம் எவ்வளோ டிகிரியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்திலேயும் கிரகங்களை வந்துட்டு போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருக்கிறதுல ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிரகம் இல்லை 1-2 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப லோயஸ்ட் டிகிரி வாங்கியிருக்கும். உதாரணமாக எடுத்துட்டா இப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன்கிற கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியன்கிற கிரகம் இப்போ வந்து கன்னிராசிலேயே சூரியன் இருக்குது. சூரியன்கிறது வெறும் 1 டிகிரி தான் வாங்கியிருக்கு, இல்லை ஒரு 2 டிகிரி வாங்கியிருக்கு. இருக்கிற எல்லா பிளானட்லேயுமே அதுதான் ரொம்ப லோயஸ்ட்டாக இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா துலாமில் வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா 29 டிகிரி வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லா பிளானட்லேயுமே புதன் தான் ஹையஸ்ட் டிகிரி வாங்கியிருக்கு. அப்படிங்கும்போது சூரியன் வந்து இங்கே லோ டிகிரி, புதன் வந்து high degree. அப்போது இந்த உங்கள் லைஃப்லேயே சூரியன் சார்ந்த காரகத்துவங்கள், கடவுள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஏக்கத்தை கொடுக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு சுலபமாக அனுகூலம் கொடுக்காது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா புதன் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் தேடி போகலினா கூட உங்களுக்கு வந்து நிறைய ஃபேவரப் கொடுக்கும். அதாவது அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரியன் வந்து எதை குறிக்கும்? சூரியன் வந்து சூரிய பகவானை குறிக்கும், சிவனை குறிக்கும், தந்தையை குறிக்கும், புகழை குறிக்கும். அப்போது இந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு ஃபேவர் பண்ணாது. இப்போ நீங்கள் வந்து சூரியன் லோ டிகிரியாக இருந்து சிவபக்தனாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்னதான் கோயிலில் போய் விழுந்து விழுந்து கும்பிட்டா கூட உங்களுக்கு அவரோட அருள் வந்து இங்கே பெருசாக கிடைக்காதுங்கிறது தான் உண்மை. அதாவது நம்மளை ஏங்க வச்சிருவாங்க. இப்போது ஒரு ஆண் எடுத்துக்கோங்க, அவர் வாழ்க்கையில் வந்துட்டு வளரக்கூடிய காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸு, லவ்வு, மேரேஜ்னு இந்த மாதிரி பல ஸ்டேஜுகளை கடந்து போவார். அப்படி போகும்போது சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே ரொம்ப விருப்பப்பட்டு அவர் கேட்காமையே உதவிகள் பண்ணுறதோ இல்லை அவரை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். பட் இவருக்கு வந்து அவங்க மேலே வந்து பெருசாக ஒரு அட்ராக்ஷன் கிரியேட் ஆகாது பொதுவாக. அப்போ சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கண்டுக்கவே மாட்டாங்க. கண்டுக்காதவங்கள மேலே வந்து ரொம்ப பிரியம் ஏற்பட்டு அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. பட் அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க அவங்க லைஃப்பில் ஒரு ஆள் கிடையாது, பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறது. அப்போது நம்மளை ஒருத்தங்களுக்கு பிடிக்குது, நம்மளை தேடி தேடி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லை நம்மகிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க, நம்ம அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறோம். நம்மளை ஒருத்தங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஒரு கேரக்டராகவே கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பட் அவங்க பின்னாடி போய் நம்ம தேடி தேடி போய் என்ன பண்ணுறோம், அன்பு கிடைக்குமான்னு ஏங்குறோம். இதுதான் வந்து லோ டிகிரி ஹை டிகிரியில் வந்து நடக்கிற விஷயம். இப்போ ஒருத்தங்களுக்கு சூரியன் லோ டிகிரியாக இருக்கும்போது அவங்கள அறியாமையே சிவன் மேலே வந்து அன்பு வரும். சிவனோட பாடல்கள் கேட்கறது, சிவன் கோயில்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப அன்பு அதிகமாகி அவரை தேடி தேடி போவாங்க. அப்படி தேடி தேடி போகக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஃபேவர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நிறைய டைம் சொல்லப்போனால் இப்போது ஒருத்தங்க ஜாதகத்தில் சூரியனே 8ல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது லோ டிகிரியாக இருக்குது அப்படிங்கும்போது 8க்குண்டான 8ங்கிறது ஒரு கண்டம், விபத்து, அவமானம், கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தில் ஏற்கனவே சூரியன் போய் உட்காந்துட்டு இருக்கு. அது வந்து லோ டிகிரி இருக்கிறதுலையே லோ டிகிரியாகவும் இருக்குங்கும்போது நீங்கள் சிவனை தேடி போனீங்க, சிவன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கரெக்டான டைமுக்கு உங்களால் ஃபஸ்ட்டு போக முடியாமல் இருக்கும். இல்லை கரெக்டான டைமுக்கே போயிட்டீங்கும் போது சிவ தரிசனம் பார்க்கலாம்னு நினைக்கும் போது டக்குன்னு யாராவது கூட்டத்தில் இருக்கிறவங்க வந்து உங்களை மறைச்சிருவாங்க. சப்போஸ் வந்து அந்த கிரகம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்கும் போது இப்போ சிவனோட கோபத்துக்கு ஆளாகி இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சாமி கும்பிடும் போது உங்களை யாராவது தட்டி விட்டுறதோ, அங்கே ஏதோ அவமானப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறதோ, இல்லை வந்துட்டு தீபத்தை வந்து தொடும்போது தெரியாமல் நெருப்பு பட்டு கையில் வந்து முடியெல்லாம் கருகிறதோ, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய ட்ரிப்பெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாகவும் கஷ்டப்படுத்தவும் காயப்படுத்தக்கூடிய ட்ரிப்பாக இருக்கும். அது போக இப்போ நீங்கள் வந்து ஒரு கோயிலே எல்லா கடவுள்களை நீங்கள் வணங்கிட்டு வரீங்கும் போது இறுதியாக நீங்கள் போய் சிவனை வணங்குறீங்கும் போது பல நேரங்களில் இது ஏற்றுக்க கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஒரு கடவுள் கொடுக்கக்கூடிய வரத்தை இன்னொரு கடவுள் வந்து எடுத்து வச்சுக்கிறாங்கிறது தான் ஒரு உண்மை. ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து இந்நேரத்துக்கு அந்த தப்பை நீங்கள் அனுபவிக்கணுமே ஒழிய தப்புலேருந்து தப்பிக்கிறதுக்காக இன்னொரு கடவுளை பிடிச்சி அவர் மூலமாக கிடைக்கிற வரத்தை நீங்கள் வாங்கிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த சம்பவங்கள் நடக்கும். இதுவே ஒரு ஹை டிகிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்ம கேட்காமையே வந்து எல்லாத்தையும் கொடுக்குது. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா இப்போ புதன் ஹை டிகிரியாக இருக்குங்கும்போது புதன் வந்து காரக கிரகம், அதுக்கான கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள், விஷ்ணு பகவான். அப்போது நீங்கள் வந்து விஷ்ணு மேலே பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னா கூட இப்போ நீங்கள் விஷ்ணு கோயிலுக்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஹை டிகிரியாக இருக்கும்போது ஏதோ ஒரு ஃபேவர் இருக்கும். சுலபமாக வந்து பிரசாதங்கள் கிடைக்கிறதோ, அங்கே போகக்கூடிய ட்ரிப்பு வந்து ரொம்ப ஈஸியாகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கிறதோ, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தரிசனமும் அன்றைக்கி நாளும் நல்லா அமைஞ்சது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் பகவானோட அந்த இது. புதன் ஹை டிகிரியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடமெல்லாம் படிக்கும்போது அது நல்லா சப்போர்ட் பண்ணும்.
லோ டிகிரியும் ஜோதிடம் படிக்கலாம், ஹை டிகிரியும் ஜோதிடம் படிக்கலாம். பட் ஹை டிகிரியாக இருக்கும்போது அது நிறைய சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் அதோட ஒரு விஷயம். அப்போது ஒரு இன்னொன்று இருக்குது இதில். இப்போ வந்து புதன் ஹை டிகிரியாக இருக்கும்போது நண்பர்கள் உதவி செய்வாங்க, லோ டிகிரியாக இருக்கும்போது நண்பர்கள் உதவி கிடைக்கிறது கஷ்டம். இப்போ ஒருத்தங்க 2 பேரும் லவ்வே பண்ணுறாங்க. பொண்ணோட ஜாதகத்தில் புதன் வந்து ரொம்ப லோ டிகிரியில் இருக்குது. அந்த பொண்ணோட எல்லா பிளானட்டை விட அது லோ டிகிரியில் இருக்குது. உதாரணத்துக்கு அந்த பொண்ணோட ஜாதகத்தில் புதன் 3 டிகிரியில் இருக்குது. இல்லை பையன் ஜாதகத்தை விட புதனோட டிகிரி ரொம்ப லோவாக தான் இருக்குது. பொண்ணு 3 டிகிரி, பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டிகிரி புதன் இருக்குன்னா இந்த 2 பேர்த்துல யார் ரொம்ப ஒருத்தவங்களோட அன்புக்கு ஏங்குவாங்கன்னா அந்த பொண்ணு தான் இந்த பையன்கிட்ட அன்புக்காக ஏங்கும், லவ்வுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். அந்த பையன் அதை வந்து பெருசாக கண்டுக்க மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு புதன் high degree, இவருக்கு இந்த பொண்ணுக்கு வந்து புதன் low degree. அதனால அந்த லோ டிகிரியாக இருக்கிற விஷயங்களுக்கு மனம் வந்து என்ன பண்ணும், ஏங்கும். பட் ஒரு உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, லோ டிகிரி நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ தான் தேடி தேடி அந்த விஷயங்களுக்காக ஓடுனா கூட அது உங்களுக்கு எந்த விதமான ஃபேவரும் பண்ணிடாதுங்கிறது ஒரு உண்மை. கடவுளை கும்பிட வேணாம்னு நான் இங்கே சொல்லலை, கடவுளை நம்ம கும்பிடலாம். பட் லோ டிகிரி லைஃபுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது. இப்போ ஒருத்தங்க லோ டிகிரியாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டோட தொழிலை எடுத்து பண்ணுறாங்கும் போது அவங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் கிடைக்காது, அதில் நிறைய தோல்விகள் கிடைக்கக்கூடிய ஆப்ஷன் அதிகம். இதுவே ஹை டிகிரியாக இருக்குங்கும் போது அந்த பிளானட்டோட தொழிலை எடுத்து பண்ணுறாங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில் அவங்கள காப்பாற்றுது, காப்பாற்றி கூட்டிகிட்டு போகுதுங்கிறது தான் ஒரு உண்மை. ஒருத்தங்களுக்கு சந்திரன் வந்து ஹை டிகிரியாக இருக்குங்கும் போது அவங்க உணவு சார்ந்த தொழில்களை பண்ணலாம். ஒருத்தங்களுக்கு செவ்வாய் ஹை டிகிரியாக இருக்கும்போது ஸ்போர்ட்ஸில் வந்து ஈடுபடலாம், டாக்டர் ஆகலாம். ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் ஹை டிகிரிங்கும் போது பெண்கள்னால மனைவியினால நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம். ஸோ இது வந்து இந்த லோ டிகிரி high degree பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதுவே உங்கள் ஒரு ஜாதகத்தில் கடைசி 2 பிளானட் ரொம்ப லோ டிகிரியாக இருக்கிற 2 பிளானட் எடுத்துட்டிங்கன்னா அந்த பிளானட்டுனால நன்மை கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். கடைசியாக அதாவது என்ன சொல்கிறது, இப்போது சூரியன் வந்து ஒரு 2 டிகிரி இருக்குது, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாயும் 2 டிகிரி இருக்குது. 2 டிகிரி இல்லை, இருக்கிறதுலையே 2 டிகிரி சூரியன், அதுக்கும் இதுக்கு அடுத்தது வந்து லோ டிகிரியாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட் செவ்வாய், அது வந்து ஒரு 6 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்லாம் அதுக்கு மேலே தான் இருக்குன்னா இந்த ரெண்டுமே லோயஸ்ட் டிகிரி வாங்கின பிளானட். அதே மாதிரி புதன் வந்து ஒரு 27 பாகை வாங்கி high degree இருக்குது. அதே மாதிரி குருவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 பாகை 24 பாகை வாங்கி அதுதான் இது ரெண்டுமே ஹையஸ்ட் டிகிரினா இந்த ரெண்டு கிரகத்தோட தொழில்கள் நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு பிளானட் சம்மந்தப்பட்ட கடவுள்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த ரெண்டு கிரகம் வந்து ரொம்ப லோயஸ்ட் டிகிரி வாங்கியிருக்கோ அது சம்மந்தப்பட்ட கடவுள்களோ இல்லை காரகத்துவங்களோ வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுல நிறைய விஷயங்கள்ல கஷ்டங்கள் இருக்குங்கிறது ஒரு உண்மை. ஸோ இதைத்தான் வந்து அதிக பாகை குறைந்த பாகைங்கிறது நிறைவேற்றுது.
எனக்கும் பர்சனலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா அனுபவம் இருக்குது. நானும் நிறைய செக் பண்ணி பார்த்துட்டேன். குறைந்த பாகை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரகத்துவங்கள் நம்ம முயற்சிக்கோ இல்லை நம்மளோட ஒரு லக்குக்கோ வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுறதில்ல குறைந்த பாகை. இதுவே அதிக பாகைனா அது வந்து அதிகப்படியான உதவிகள் செய்யுது. உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேனே. இப்போ நாங்கள் எல்லாருமே நண்பர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு டைம் வந்து திருப்பதிக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அப்போ திருப்பதிக்கு போகலான்னு முடிவு பண்ண நாங்கள் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷான டைம். அந்த ரஷ்ஷான டைமில் வந்துட்டு நாங்கள் திருப்பதிக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் இங்கே ஊரில் இருந்து சென்னை போனோம். சென்னைக்கு போகிறதுக்கு அப்போ நைட்டெல்லாம் ட்ரெயின் ஏறினா தான் பகலில் வந்து சென்னை போய் காலையில் போய் சென்னை சேர முடியும். அப்படி நாங்கள் வந்து சென்னை போய் சேர்ந்துட்டோம். அங்கே ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாடி 3 அடுக்கு மாடி கட்டடத்தில் மேலே மொட்டை மாடியில் வந்து தனியாக ஒரு ரூமில் இருக்கார். ஸோ போன உடனே அவரை வந்து மீட் பண்ணுறோம். அதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு மீட்டிங். அவர் வந்து ரொம்ப அந்நேரத்துக்கு ஆன்மீகமாக தியானமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இயற்கை சார்ந்த விவசாயம், இயற்கை பொருட்களெல்லாம் ரொம்ப உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நபர். அப்போது அந்த பொருட்களையெல்லாம் வந்து உபயோகப்படுத்தி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா யோகாசனம், ஹெர்பல் இந்த மாதிரி இருந்தார். சரி, நான் அவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வண்டியை எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். வண்டி பார்த்திங்கன்னா ஒரு பழைய வண்டி தான். அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த வண்டியை வச்சுருக்காரு. ஸோ அந்த வண்டியிலேருந்து நாங்கள் கிளம்பி திருப்பதிக்கு போக ஆரம்பிச்சாச்சு. திருப்பதி போய் பக்கத்தில் சேரும்போது வண்டியில் ஏதோ ஒரு கொஞ்சம் சின்ன ரிப்பேர். அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு ஒர்க் ஷாப் டக்குன்னு கிடச்சிது. அங்கே கொண்டு போய் வண்டி நிறுத்தினோன்னே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு தைரியத்தில் தான் நாங்கள் வந்து அங்கே கிளம்பி போனோம். போய் டிக்கெட்டெல்லாம் கேட்கும் போது இல்லை டிக்கெட்டெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. நாங்கள் போனது ரொம்ப ரஷ்ஷான டைம். அந்த டைமில் யாருமே டிக்கெட் கிடைக்காதுங்கிறாங்க. ஃப்ரீ தரிசனத்துக்கு போனாலே 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ஃப்ரீ தரிசனம் கவுண்டருக்கு போனாலே உங்களை 2-3 நாள் உட்கார வச்சுருவாங்கங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு அதை பற்றி பெருசாக தெரியல. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் அவ்வளவு ரஷ்ஷான ஒரு பீரியடில் நாங்கள் வந்துட்டு திருப்பதிக்கு கோயிலுக்கு போகிறோம். மேலே போனதுக்கப்புறம் காரை பார்க் பண்ணிவிட்டு ஃப்ரீ கவுண்டர் தரிசனத்துக்கு போயிட்டோம். டோக்கன் கொடுத்தாங்க, லட்டுக்கான டோக்கனு. ஸோ உள்ளே போய் நல்ல கூட்டம். அந்த கூட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கம்பிக்கு வெளியவே வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சரின்னு உள்ளே நாங்கள் போகும்போதே வந்து அன்னதானமும் சாப்பிட்டுட்டோம். ஒரு மத்தியான நேரம், சாயந்தர நேரம். அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனத்தில் போனதுக்கப்புறம் அங்கேயும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கவுண்டர் லைனில் நாங்கள் போய் வெறும் உள்ளே போய் எங்களை வந்துட்டு அந்த ரூமில் அடைக்கிற போது அந்த ரூமில் அடைச்சாங்க. வெறும் 4 மணி நேரத்தில் எங்களுக்கு வந்து அந்த உள்ள கவுண்டரில் என்ட்ரானதுலேருந்து வெறும் 4 மணி நேரத்தில் திருப்பதி வெங்கடாச்சலபதியோட தரிசனம் கிடைச்சிது. அந்த ஃப்ரீ கவுண்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற குளத்துல போய் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க போகிறோம். நிறைய பேருக்கு நீச்சல் தெரியாது. ஆனால் அந்த குளத்துல எல்லாரும் போய் குளிக்க போகும்போது அருமையான நினைவுகளையும் அருமையான ஒரு அனுபவங்களையும் கொடுத்தது. ஸோ அங்கிருந்து மறுபடியும் அந்த தரிசனம் ஃப்ரீ தரிசனக்கெல்லாம் போனதுக்கப்புறம் வெறும் 4 மணி நேரத்திலேயே கவுண்டருக்குள்ளே உள்ளே போயிட்டோம். வெங்கடாச்சலபதி தரிசனமும் வந்து நல்லபடியாக கிடைச்சிது.
ஸோ நான் காலையில் 4 மணிக்கு தரிசனம் பார்க்குறோம். அங்கேயே போய் ஒரு இடத்துல திண்ணையில் லைட்டாக உட்காந்துட்டோம், ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டோம். திரும்ப போய் லட்டெல்லாம் வாங்கிட்டு வரோம். அன்னைக்கு நாள் வந்து அவ்வளவு அற்புதமாக இருந்ததுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கூட்டத்தில் வந்தவங்களே நிறைய பேருக்கு புதன் வந்து ஹை டிகிரியாக இருந்தது தான் காரணம். அடுத்தது அதை முடிச்சுட்டு சரி காளகஸ்தி போகலாம், சிவனை தரிசனம் பண்ணலான்னு போகிறோம். ஸோ அன்னைக்கு போகும்போதும் ட்ரிப் அவ்வளோ மோசம் இல்லை, இருந்தாலும் சில லைட்டாக கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்போ நான் இங்கே சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹை டிகிரிங்கிற பிளானட்டு நம்ம எதிர்பார்க்காமையே வந்து நமக்கு வந்து ஒரு விஷயங்களை தானாக தேடி கொடுக்குதுன்னு அர்த்தம். இதுவே ஒரு பெருமாள் கோயிலுக்கு நான் ரெகுலராக போயிட்டுருக்கேன். அந்த கோயிலுக்கு போகும்போது எனக்கு மோஸ்ட்லி எந்த பிரச்சனைகளும் அமைதியான சூழல்கள் தான் உண்டாகும், எந்த பிரச்சனையான சூழ்நிலையும் பொதுவாக இருக்காது. ஸோ அப்படி ஒரு நாள் போகும்போது அங்கிருந்த ஒரு நகைக்கடைக்காரங்களோட ஹஸ்பண்டு, ஸோ அவர் கொஞ்சம் பழக்கம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி வாங்க நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், வாங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு கூப்பிட்றாரு. சரி அப்படின்னு போனோடனே அவங்க வந்து கருவறைக்கிட்டேயே கூட்டிகிட்டு போய் தரிசனமும் பண்ணது இல்லாமல் சாமிக்கு சாத்தின மாலையே வந்துட்டு சாத்தம் வச்சாங்க. அப்போது இங்கே நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், ஆனால் ஹை பிளானட், high degree இருக்கக்கூடிய ஒரு பிளானட் இருக்கக்கூடிய ஒரு கடவுள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாரு, நம்மளை வந்து வான்னு கூப்பிட்டு நமக்கான ஃபேவர் பண்ணுறாரு, ஒரு பிரசாதம்லாம் கிடைக்க வைக்கிறாரு. ஸோ நமக்கு வந்து நம்ம மேலே அவங்க வந்து அன்பு செலுத்துறாங்கன்னு அர்த்தம். இதுவே லோ டிகிரி இருக்கக்கூடிய ஒரு கடவுள் கோயிலுக்கே நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக எடுத்துட்டா low degree, நான் முன்ன சொன்ன மாதிரி சிவனே low degree இருக்காரு, அதாவது சூரியன் low degree இருக்காருங்கும் போது அந்த கோயிலுக்கு போகும்போது ஏதோ ஒரு வகையில் தரிசனங்கள் வந்து சரியாக பார்க்க முடியாமல் போகிறது, டைமை மிஸ் பண்ணிடுறது அப்படிங்கிற மாதிரி. உதாரணமாக இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறேனே. ஜாதகத்தில் வந்துட்டு ஒரு நபருக்கு பார்த்துட்டு பித்ரு தோஷம் இருக்குது, நீங்கள் வந்துட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க குடும்பத்தோட அப்படிங்கிறாங்க. சரின்னு இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்தை கூட்டிகிட்டு ராமேஸ்வரம் போகிறாரு. ராமேஸ்வரம் போகும்போது இவருக்கு ராமேஸ்வரம் அதை பற்றி எந்த ஒரு தகவல்களும் முன்கூட்டியே பெருசாக தெரியாது. சில பேர் வந்து இந்த லாட்ஜ் கிடைச்சா நீங்கள் அங்கே தங்கிக்கோங்க, நைட்டு போங்க, விடிய காலையில் இந்த தர்ப்பணமெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் அடுத்த நாள் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கு முந்தின நாளே இவங்க போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்ததுக்கப்புறம் சிவனோட தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் போய் தர்ப்பணமெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே நிறைய விதமான தீர்த்தங்கள் இருக்கிறது. அப்போ இந்த தீர்த்தங்கள் எப்படி குளிக்கிறது, சாமி கும்பிட்றதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நேரடியாக குடும்பத்தோடு போய் முதல்ல சாமி தரிசனம் பண்ணிடுறாங்க. சாமி தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணணுங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க போய் ஃபஸ்ட்டு கடவுளில் அந்த கடலில் குளிக்கிறாங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு தீர்த்தமாக குளிச்சுட்டு வராங்க. இவங்க குளிச்சுட்டு சாமியை வந்து பார்க்கலான்னு வரும்போது டைம் ஆயிடுது. இப்போ மதியானம் 12 மணி இந்த இதும்போது நட சாத்துவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம் ஆயிடுது, நட சாத்திடுறாங்க. இப்போ நல்லா பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு அந்த சொல்லப்பட்ட நபருக்கு சூரியன் வந்து low degree.
அப்போது ஒரு தோஷ பரிகாரத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க, சரிங்களா? அது வந்துட்டு அந்த எப்படி இருந்தாலும் ராமேஸ்வரம் போகணும், சாமியை கும்பிடணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இவரும் அதுக்காக மெனக்கெட்டு செலவு பண்ணி இங்கேருந்து போகிறாங்க. அங்கே போன இடத்துல ப்ராப்பராக எப்படி சாமியை கும்பிடணும்னு ஒரு வழிமுறை சொல்கிறாங்களோ, அதாவது தீர்த்தத்திலெல்லாம் நீராடி சிவனை தரிசிக்கணும்னு சொல்கிறாங்களோ, அதுவே அவங்களுக்கு அந்த தகவலே தெரிய வரலை. ஏதோ ஒரு வகையில் அவங்க போய் பண்ணதும் மாற்றி பண்ணிடுறாங்க. அப்போது இந்த மாதிரி லோ டிகிரியாக இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட கடவுளுக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும்னு முயற்சி பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முயற்சி பண்ணாலும் அந்த இடத்துல ஏதோ ஒரு சிக்கல் உருவாகுதுங்கிறது தான் உண்மை. ஸோ low degree low டிகிரிங்கிறது இந்த மாதிரி விளைவுகளையும் கொடுக்குங்கிறது ஒரு நிதர்சனம். ஸோ உங்களோட ஜாதகத்தில் low degree high degree இருந்தால் இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கடவுள் இல்லை அந்த கடவுளோட அந்த காரகத்துவம் சார்ந்த உறவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, எது வந்து ஹெல்ப் பண்ணலைங்கிறத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட அனுபவங்களை முடிஞ்சால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.